Welcome to Yali Tamilan. இந்தியாவில் பல விசித்திரமான மர்மங்கள் நிறைந்த கோவில்கள் இருக்கின்றன. அப்படிப்பட்ட கோவில்களில் ஒன்றுதான் திருப்பதி வெங்கடாசலபதி கோவில் என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்லும் திருப்பதி ஏழுமலையான் கோவில் மர்மங்கள் நிறைந்த கோவில்களில் ஒன்றுதான். ஆந்திரா மாநிலத்தின் திருமலாமலை பகுதியில் அமைந்துள்ள இந்த கோவில் இந்திய கட்டடக்கலைவின் சிறந்த உதாரணமாக விளங்குகிறது. இதன் உண்மையான மர்மங்களை கண்டுபிடிப்பதற்காக நாம் இங்கே சேர்ந்திருக்கிறோம். இந்த கோயிலுக்கு பல பெயர்கள் உள்ளன. tirupati balaji, ஏழுமலையான், வெங்கடாசலபதி என பல பெயர்களில் அழைக்கப்படுகின்றார். கடவுள் அதிகாரப்பூர்வ பெயர் ஸ்ரீ வெங்கடேஸ்வர சுவாமி ஆகும். இங்கு சுவாமி பத்மாவதி அம்மையார் உடன் காட்சி தருகிறார். இந்த கோவிலுக்கு வரும் பக்தர்கள் கடவுளின் கருணையை நாடி பல்வேறு ஆசைகளுடன் இங்கு வருகிறார்கள். இந்த கோவிலுக்குள் மறைந்திருக்கும் சில தனித்துவமான ரகசியங்களைப் பற்றி நாம் இன்று பேசப் போகிறோம். இங்கே உள்ள மூலவரின் முடி பற்றிய அதிசயங்கள், சுவாமியின் கருவறையிலிருந்து வரும் நெகிழ்ச்சியான காட்சி, அதிசயமாக தோன்றும் விளக்குகள், அதோடு அந்த கிராமத்தின் தனிமை. இந்த ரகசியங்களை தெரிந்து கொள்வதற்கு நீங்கள் தயாரா? உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். நமது பயணத்தை தொடர்ந்து பார்க்க வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்னும் நிறைய பேரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க. சோ ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் நான் போடுற எஃபர்ட் உங்களை வந்து ரீச் ஆகும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மூலவருக்கு முடி. இங்கு மூலவராக இருக்கும் வெங்கடேஸ்வர சுவாமி சிலையின் உண்மையான முடி இருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த முடி எப்போதும் சிக்காமல் இருப்பதாகவும் சாஃப்ட் ஆக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இந்த சிலையின் பின்பக்கமாக வளர்ந்து இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதற்கான ஆதாரம் எதுவும் இல்லை. எனவே இது மர்மங்களில் ஒன்றாக காணப்படுகிறது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க பார்க்கலாம். கருவறை ரகசியம். பகவானை கருவறைக்கு வெளியிலிருந்து தரிசனம் செய்பவர்களுக்கு சுவாமி கருவறை நடுவிலிருந்துதான் தரிசனம் தருவது போல தோற்றமளிக்கும். ஆனால் கருவறை உள்ளே சென்று வெளியே வந்து பார்த்தால் சுவாமி சற்று விலகி வலது புறமிருந்து தரிசனம் வழங்குவது போல தோற்றம் தரும். அது எப்படி ஒரே நேரத்தில் ஒருவருக்கு நடுவில் இருப்பது போலவும் மற்றவருக்கு வலதுபுறம் இருப்பது போலவும் தோற்றம் இருக்கும் என யாரும் சொல்ல விளக்க முடியவில்லை. இது வெறும் இல்யூஷன் என்று சொன்னாலும் இது கடவுளின் மகிமை என சிலர் சொல்கிறார்கள். அதனால் இதுவும் மர்மங்களில் ஒன்றாக திகழப்படுகிறது. இத பத்தி உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. சுவாமி அம்பாள் அம்சம். இந்த வெங்கடேஸ்வர சுவாமி சிலை லட்சுமி அம்சத்தை கொண்டுள்ளது. ஒரே சிலையில் சுவாமியும் அம்பாலும் காட்சி தருவதாக கூறப்படுகிறது.
இதனாலே திருப்பதி வெங்கடாசலபதிக்கு அலங்காரம் செய்யும்போது ஆண் மற்றும் பெண் இரு அலங்காரங்களும் நடக்கும். இது எப்படி சாத்தியம் என்பது இன்னும் வரை மர்மமாகவே இருக்கிறது. உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். சுவாமிக்கு வேர்வை. வெங்கடேஸ்வர சுவாமியின் சிலை ஒரு விசேஷமான கல்லால் செதுக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த சிலை பார்க்க உயிர்த்துவமாக இருக்கும். உண்மையிலேயே பகவான் விஷ்ணு அமர்ந்துள்ளது போல தோற்றமளிக்கும். இந்த சிலையிலிருந்து அவ்வப்போது வியர்வை துளிகள் வெளிவருவது தென்படுகிறது. ஆனால் அந்த கோவிலுக்குள் ஏசி பொருத்தப்பட்டு குறைவான தட்பவெட்ப நிலையை பராமரிக்கப்படுகிறது. நீங்கள் சொல்லுங்க, எப்படி இந்த சிலையிலிருந்து வேர்வை வருகிறது என்று உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, கேட்கலாம். கிராமம். இந்த கோவிலிலிருந்து சுமார் இருபத்து மூன்று கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கிராமம் உள்ளது. அந்த கிராமத்தில் உள்ள மக்கள்கள் எல்லோரும் ஒழுக்கமான வாழ்க்கை வாழ்கின்றன. ஆனால் அந்த கிராமத்திற்குள் வெளிநபர்கள் செல்வதற்கு அனுமதியில்லை. அவர்களுக்கு என தனி சட்ட திட்டங்கள் வைத்திருக்கிறார்கள். அங்கிருந்துதான் பகவானுக்கு தேவையான பூ, பழங்கள், தயிர், பால், வெண்ணெய் உள்ளிட்ட பொருள்கள் வருகின்றது. இந்த கிராமம் ஏன் மர்மமா இருக்குன்னா, ஏன் கிராமத்திற்குள் வெளியானவர்கள் செல்வதற்கு தடை என்று இன்றும் விளங்கவில்லை. அதனால் இது மர்மங்களில் ஒன்றாக உள்ளது. உங்களுக்கு ஏன் இந்த கிராமத்துக்குள் போவதற்கு தடைன்னு தெரிஞ்சா பதில் சொல்லுங்க. சந்தன காப்பு லட்சுமி தரிசனம். ஒவ்வொரு வியாழக்கிழமை அன்றும் பகவான் திருவுருவ சிலைக்கு சந்தன காப்பு நடைபெறுகிறது. சந்தனம் பூசப்பட்ட பின்னர் அபிஷேகம் நடக்கும். அந்நேரத்தில் சுவாமியின் நெஞ்சில் லட்சுமி உருவம் தோன்றுகிறது என்று கூறப்படுகிறது. இது எப்படி சாத்தியம் என்று எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சா பதில கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. விளக்கு. கோவில் கருவறைக்குள் ஒரே ஒரு விளக்கம் மட்டும் எரிகிறது. இந்த விளக்கிற்கு இதுவரை எண்ணெயோ நெய்யோ யாரும் ஊற்றவில்லை. ஏன் திரிகூட போடுவதில்லை. ஆனால் தீபம் இருபத்து நான்கு மணி நேரமும் எரிந்து கொண்டிருக்கிறது. இது எப்படி எரிகிறது என்று இதுவரை யாருக்கும் தெரியவில்லை. இவ்வளவு ஏன், இது எந்த காலத்தில் இருந்து எரிந்து கொண்டிருக்கிறது கூட இதுவரைக்கும் யாருக்கும் தெரியல. யார் அதை பற்றி வைத்தது என எந்த விபரமும் இல்லை. இத பத்தி உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அது எந்த கல்லும் மீது தடவுனாலும் அந்த கல் உடைந்திடும்னு நம்ம எல்லாருக்கும் தெரியும். ஆனால் திருப்பதி ஏழுமலையான் கோவில் உள்ள ஏழுமலையார் சிலையில் மேல பச்சை கற்பூரம் பூசப்படுகிறது. ஆனால் இதுவரை ஒரு கீறல் கூட விழவில்லை. இது எப்படி சாத்தியம் என்று இன்றி வரை தெரியவில்லை. ஒருவேளை அந்த வியர்வை துளிக்கும் இந்த பச்சை கற்பூரத்துக்கு எதுனா சம்பந்தம் இருக்குமா? அப்படி உங்களுக்கும் ஏதாவது தோணுச்சுன்னா அதை கமெண்ட்ல சொல்லுங்க, கேட்போம். அடி வாங்கிய ஏழுமலையான். கருவறைக்கு செல்லும் முன் அந்த நுழைவாயிலில் வலது புறம் உள்ள கதவின் அருகே ஒரு குச்சி வைக்கப்பட்டிருக்கும். அந்த குச்சியால்தான் ஏழுமலையான் அடி வாங்கியதாகவும் அதனால் அவருக்கு நாடி பகுதியில் அடிபட்டதாகவும் கூறப்படுகிறது. அதன் காரணமாக ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பகவான் நாடி பகுதிக்கு சந்தனம் வைக்கப்படுவதாகவும் கூறப்படுகிறது.
இது நம்பிக்கை என்றாலும் எந்த அளவிற்கு உண்மை என இதுவரை யாராலும் தெரிவிக்கப்படவில்லை. பெருங்கடல் ஓசை. பகவான் வெங்கடாசலபதி திருவுருவ சிலையின் மீது காதை வைத்து கேட்கும்போது ஒரு பெரும் கடலின் ஓசை கேட்கிறதாம். இந்த உலகின் ஓசையும் ஒரு பெருங்கடலும் ஓசையும் அந்த சிலையின் உள்ளிருந்து கேட்பதாக நம்பப்படுகிறது. ஆனால் இது எப்படி சாத்தியம் என்று இதுவரை தெரியவில்லை. இப்போது நாம் திருப்பதி ஏழுமலையான் கோவிலின் மறைந்த ரகசியங்களைப் பற்றி தெரிந்து கொண்டிருக்கிறோம். இவை நம்மை வியக்க வைக்கும், சிந்திக்க வைக்கும், பரிசுத்த ஆளுமையின் ஆழமான மகிமையை உணர வைக்கும் ரகசியங்கள். அந்த விளக்குகளின் மாயா, சுவாமியின் வெற்றிக்குரிய அற்புதங்கள் மற்றும் கிராமத்தின் மர்மங்கள் எல்லாவற்றிலும் கடவுளின் மகிமை ஒளிந்திருப்பதாக கூறலாம். இந்த கோவில் பற்றிய உங்கள் கருத்துக்கள் என்ன? இதுவரை நீங்கள் அறிந்த ரகசியங்கள் உங்கள் எண்ணங்களை எவ்வாறு மாற்றினன்? பகிர்ந்து கொள்ளுங்கள். இன்னும் பல புதிர்களை காண விரும்புகிறீர்களா? அப்படியெனில் Yali Tamilan சேனலை சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். புதிய மற்றும் அற்புதமான மர்மங்கள், தெய்வங்களின் கதை உங்களை காத்திருக்கின்றன. தொடர்ந்து எங்களுடன் பயணம் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி. மறுபடியும் சந்திக்கப் போகிறோம்.